வணக்கம் நண்பர்களே, கவனமாக இருங்கள். மகாலட்சுமி தாயார் கூறினார், வீட்டில் உள்ள இந்த 5 பொருட்களை யாருக்காவது கொடுத்தால் செல்வ செழிப்பு மட்டுமல்ல, நிம்மதியும் நிரந்தரமாக பறிக்கப்படும். உங்கள் வீட்டிலுள்ள 5 சாதாரண பொருட்களே உங்கள் விதியை தீர்மானிக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? மகாலட்சுமி எச்சரித்துள்ளார். தவறுதலாக கூட இவற்றை தானம் செய்தால் வீட்டில் பெரும் வறுமை வந்துவிடும். மிக நீண்ட காலத்திற்கு முன்பு பண்டைய இந்தியாவின் சிறிய நகரமான விஷால்பூரில் ஒரு சந்நியாசி ஆசிரமம் இருந்தது. தொலைதூர இடங்களில் இருந்து மக்கள் ஆன்மீக கல்வியை பெற அங்கு வருவார்கள். நகர மக்கள் அந்த சந்நியாசியை ஆச்சாரிய தேவ் என்று அழைத்தனர். ஏனெனில் அவர் பிச்சை எடுத்து மட்டுமே வாழவில்லை, ஆனால் சரியான வாழ்க்கையை நடத்துவதற்கான வழியையும் மக்களுக்கு காட்டினார். விஷால்பூர் நகரம் செழிப்பாக இருந்தது. மக்களின் வீடுகள் செல்வம், தானியங்கள், நகைகள் மற்றும் ரத்தினங்களால் நிறைந்திருந்தன. இவை அனைத்தும் மகாலட்சுமியின் கருணையால் தான் என்று நகர மக்கள் நம்பினர். நகரத்தின் நடுவில் மகாலட்சுமிக்கு ஒரு பிரம்மாண்டமான கோயில் இருந்தது. ஒவ்வொரு மாலையும் அங்கு விளக்குகள் ஏற்றப்படும். மணிகளின் ஒலி எதிரொலிக்கும். ஸ்ரீ ஹ மகாலட்சுமி நமஹ் என்ற மந்திரங்களால் முழு சூழலும் புனிதமடையும். ஆனால் நகரிலேயே மிகவும் செல்வந்தராக இருந்தபோதிலும் மெதுவாக ஏழையாகி வந்த ஒரு குடும்பமும் இருந்தது. அது வாசுதேவ்ஜியின் குடும்பம். வாசுதேவ்ஜி நகரத்தின் மிகப்பெரிய வணிகர். அவரிடம் தங்க வெள்ளி குவியல்கள் இருந்தன, வேலைக்காரர்கள் இருந்தார்கள், தானிய களஞ்சியங்கள் நிறைந்திருந்தன. ஆனாலும் சில வருடங்களுக்குள் அவருடைய வீடு பாழாகியது. பணத்துக்கு பதிலாக கடன் அதிகரித்தது. வேலைக்காரர்கள் விட்டு போனார்கள். வீட்டில் அமைதியின்மை பரவியது. இது ஏன் நடக்கிறது என்று மக்கள் ஆச்சரியப்பட்டனர். மகாலட்சுமியின் அருள் ஒரு செழிப்பான வீட்டிலிருந்து ஏன் விலகிவிட்டது? வாசுதேவ்ஜியும் குழப்பமடைந்தார். ஒரு இரவு அவர் கவலையுடன் தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு ஒரு கனவு வந்தது. கனவில் மகாலட்சுமி தோன்றினாள். அவளது முகத்திலிருந்து ஒரு தெய்வீக ஒளி வெளிப்பட்டது. 4 கைகளில் தாமரை, சங்கு, கதை மற்றும் தங்க நாணயங்களை பொழியும் ஒரு பாத்திரம் இருந்தது. அவளது புன்னகை அமைதி மற்றும் கருணையால் நிறைந்திருந்தது. ஆனால் கண்களில் ஒரு கடுமையான உண்மை மறைந்திருந்தது. தாய் கூறினார், வாசுதேவ், ஏன் வருத்தமாக இருக்கிறாய்? செல்வத்தை காப்பதும் ஒரு தவம் என்பது உனக்கு நினைவில்லையா? உன் வீட்டில் உள்ள 5 புனிதமான பொருட்களை நீ திரும்பத் திரும்ப மற்றவர்களுக்கு கொடுத்து என் இருப்பிடத்தை அசுத்தப்படுத்திவிட்டாய். அதனால்தான் நான் உன் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டேன். வாசுதேவ் கைகளை கூப்பி, தாய், என்னை மன்னிக்கவும். தயவு செய்து சொல்லுங்கள், வீட்டை வறுமைக்கு இட்டுச் செல்லும் அந்த 5 பொருட்கள் யாவை என்று கேட்டார். தாய் சொன்னார், இந்த ரகசியத்தை நான் சொல்லுவேன். ஆனால் நினைவில் கொள், இது உனக்கு மட்டுமல்ல, இந்த நகரம் மற்றும் உலகிற்கே ஒரு பாடம். 5 பொருட்களை ஒருபோதும் வீட்டிலிருந்து வெளியே கொடுக்கக்கூடாது. ஏனெனில் இந்த பொருட்கள் என் இருப்பிடத்தின் வேர்கள். இவற்றை இழப்பதால் வீடு ஏழ்மையாகவும் அசுத்தமாகவும் மாறும் என்று கூறிவிட்டு தாய் மறைந்து விட்டாள்.
வாசுதேவ் பீதியுடன் விழித்துக் கொண்டார். அவரது உடல் வியர்வையில் நனைந்திருந்தது. அடுத்த நாள் அவர் விரைந்து ஆச்சாரிய தேவியின் ஆசிரமத்திற்குச் சென்று முழு சம்பவத்தையும் கூறினார். ஆச்சாரிய தேவ் அமைதியாக, வாசுதேவ், இது ஒரு சாதாரண கனவு அல்ல. இது லட்சுமியின் கட்டளை. இப்போது நீ பொறுமையாக இருக்க வேண்டும். மகாலட்சுமி கூறிய அந்த ஐந்து ரகசியங்களை புரிந்து கொள்ள நீ ஒரு ஆன்மீக பயணம் செய்ய வேண்டும். அப்போதுதான் உனக்கு உண்மையான பதில் கிடைக்கும். இவ்வாறு பயணம் தொடங்கியது. வாசுதேவ் தனது மனைவி சுபத்ரா மற்றும் மகன் மாதவுடன் நகரத்தை விட்டு வெளியேறி ஆச்சாரிய தேவின் கட்டளைப்படி இமயமலை நோக்கி புறப்பட்டார். வழியில் அவர்களுக்கு பலவிதமான சம்பவங்கள் நடந்தன. ஒரு கிராமத்தில் ஒரு பெண் தனது அடுப்பின் சாம்பலை மற்றவர்களுக்கு கொடுப்பதைக் கண்டார். உடனே வாசுதேவுக்கு மகாலட்சுமி சொன்னது நினைவுக்கு வந்தது. சாம்பலும் அந்த பொருட்களில் ஒன்றா என்று அவர் அந்த பெண்ணிடம் கேட்டார். சகோதரி, நீங்கள் ஏன் இந்த சாம்பலை கொடுக்கிறீர்கள்? அந்த பெண், மகாராஜா, இந்த சாம்பலை வயலில் போடுவதால் பயிர்கள் நன்றாக வளரும் என்று மக்கள் நம்புகிறார்கள் என்று சொன்னாள். வாசுதேவ் யோசித்தார். ஆனால் இதுதான் தவறு. அடுப்பின் சாம்பல் வீட்டின் உணவு மற்றும் நெருப்பின் சின்னம். இதை வெளியே கொடுத்தால் வீட்டின் முன்னேற்றம் நின்றுவிடும். பயணம் தொடர்ந்தது. வாசுதேவ், சுபத்ரா மற்றும் மாதவ் கடினமான மலைப்பாதைகள் வழியாகச் சென்று கொண்டிருந்தனர். ஒரு நாள் இரவு அவர்கள் ஒரு ஆசிரமத்திற்கு வந்தனர். அங்கு ஒரு வயதான சந்நியாசி தியானத்தில் ஈடுபட்டிருந்தார். அந்த சந்நியாசி வாசுதேவை பார்த்து புன்னகைத்து, உனக்கு மகாலட்சுமியின் ஐந்து ரகசியங்கள் தெரிய வேண்டுமா இல்லையா? கவனமாகக் கேள். முதல் பொருள் அடுப்பின் சாம்பல். இதை யாருக்கும் கொடுக்காதே. இது வீட்டின் லட்சுமியை வெளியேற்றிவிடும். வாசுதேவ் வணங்கி அந்த ரகசியத்தை மனதில் பதித்துக் கொண்டார். மறுநாள் அவர்கள் புறப்பட்டனர். ஒரு கிராமத்தில் மக்கள் தங்கள் வீடுகளில் இருந்து விளக்குமாறு எடுத்து மற்றவர்களுக்கு கொடுப்பதைக் கண்டனர். வாசுதேவ் ஆச்சரியத்துடன், நீங்கள் ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டார். ஒரு இளைஞன், பழைய விளக்குமாறு கொடுத்தால் வறுமை விலகிவிடும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்றான். ஆனால் அப்போது வானத்தில் ஒரு இடி முழங்கியது. மகாலட்சுமி தானே பேசுவது போல் இருந்தது. முட்டாள்களே, விளக்குமாறு லட்சுமியின் இருப்பிடம். இது வீட்டின் தூய்மை மற்றும் செழிப்பின் சின்னம். இதை வெளியே கொடுத்தால் லட்சுமி வீட்டை விட்டுச் சென்று விடுவாள். வாசுதேவுக்கு இரண்டாவது பொருளின் ரகசியமும் கிடைத்தது, விளக்குமாறு. மூன்றாவது ரகசியம் அவர்களுக்கு ஒரு குடிசையில் கிடைத்தது. ஒரு நாள் வாசுதேவர் ஒரு சிறிய கிராமத்தில் தங்கியிருந்தார். அங்கு அவர் ஒரு விசித்திரமான காட்சியை பார்த்தார். அண்டை வீட்டுப் பெண் ஒருவர் தன் வீட்டிலிருந்த வத்தி பெட்டியை எடுத்து அடுத்த வீட்டாருக்கு கொடுத்தாள். அது ஒரு சாதாரண விஷயம் போலத்தான் தோன்றியது. ஆனால் வாசுதேவின் மனதில் உடனே மகாலட்சுமியின் கனவு நினைவுக்கு வந்தது. அந்த நேரத்தில் அங்கு வந்த ஒரு மூதாட்டி சிரித்தபடி சொன்னாள், வத்திப்பெட்டி கொடுத்தால் நல்லது நடக்கும், தகராறு விலகும், தீய சக்திகள் அப்புறம் போய்விடும் என்று எங்கள் கிராமத்தில் நம்பிக்கை.
ஆனால் அந்த சொல்லுக்கு அடுத்த நொடியில் வானத்தில் ஒரு பெரிய இடி முழங்கியது. காற்று சத்தமாக வீசியது. அப்போது அங்கு வந்த ஒரு சந்நியாசி வாசுதேவிடம் மெதுவாகக் கூறினார், மகனே, பெரிய தவறு செய்கிறார்கள். வத்திப்பெட்டி என்பது வெறும் தீமூட்டும் பொருள் அல்ல. இதுதான் வீட்டின் முதல் ஜோதி. ஒளியின் முதல் பிறப்பு எங்கிருந்து வருகிறது என்றால் அது இந்த வத்திப்பெட்டியிலிருந்தே. இதை யாருக்காவது கொடுத்துவிட்டால் உன் வீட்டின் தீயே, அதாவது உயிர் சுடரே, மற்றவர்களிடம் ஒப்படைத்தது போலாகும். அதன் விளைவாக வீட்டிலிருந்த லட்சுமி வெளியேறி விடுவாள். அமைதியும் ஒளியும் சிதறிப்போகும். வாசுதேவ் அந்தச் சொற்களைக் கேட்டவுடன் உள்ளம் நடுங்கியது. அவருக்கு புரிந்தது, மகாலட்சுமி எச்சரித்த மூன்றாவது ரகசியம் இதுதான். வத்திப்பெட்டி ஒருபோதும் வீட்டிலிருந்து வெளியே கொடுக்கக்கூடாது. வாசுதேவ் மூன்றாவது பொருளையும் தெரிந்து கொண்டார். பயணத்தை தொடர்ந்தபோது அவர்கள் ஒரு கிராமத்திற்கு வந்தனர். அங்கு ஒரு குடும்பம் தங்கள் வீட்டு உப்பை அண்டை வீட்டாருக்கு கடன் கொடுத்தது. அதே இரவில் அந்த குடும்பத்திற்குள் சண்டை மூண்டது. சந்நியாசி விளக்கினார், உப்பு உறவுகளின் இனிமை மற்றும் ஸ்திரத்தன்மையின் சின்னம். வீட்டு உப்பை கொடுப்பது லட்சுமியை அவமதிப்பதாகும். இப்போது வாசுதேவுக்கு நான்காவது பொருளும் கிடைத்தது, உப்பு. இறுதியாக இமயமலைக்கு அருகில் ஒரு குகையில் தவம் செய்து கொண்டிருந்த ஒரு யோகி கடைசி ரகசியத்தைச் சொன்னார். யோகி: வாசுதேவ், ஐந்தாவது பொருள் துணியின் முனை அல்லது முந்தானை. பெண்கள் பெரும்பாலும் பழைய துணிகளின் முந்தானையை வெட்டி கொடுத்து விடுகிறார்கள். ஆனால் இது பெண்ணின் லட்சுமி மற்றும் வீட்டின் கண்ணியத்தின் சின்னம். இதை கொடுப்பது வீட்டின் விதியை வெட்டுவதாகும். இப்பொழுது ஐந்து பொருட்களும் தெளிவாகத் தெரிந்தன. முதல் அடுப்பின் சாம்பல், இரண்டாவது விளக்குமாறு, மூன்றாவது எரியும் விளக்கு, நான்காவது உப்பு, ஐந்தாவது துணியின் முனை. வாசுதேவ் நன்றியுடன் யோகியை வணங்கினார். இப்போது ஐந்து ரகசியங்களையும் அறிந்த வாசுதேவ் தனது மனைவி சுபத்ரா மற்றும் மகன் மாதவுடன் நகரத்திற்கு திரும்பத் தொடங்கினார். வழியில் அவர் மனதிற்குள் மகாலட்சுமியின் உபதேசங்களை மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டே இருந்தார். நகருக்கு வந்தவுடன் அவர் முதலில் ஆச்சாரிய தேவின் கால்களில் விழுந்து வணங்கி முழு பயணத்தையும் விவரித்தார். ஆச்சாரிய தேவ் சிரித்துக்கொண்டே, வாசுதேவ், இப்போது நீ உண்மையான ஞானத்தை பெற்றுள்ளாய். இந்த ரகசியங்களை உன்னோடு மட்டும் வைத்துக் கொள்ளாதே. நகர மக்களுக்கும் சொல், அவர்களும் லட்சுமியின் அவமதிப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ளட்டும் என்று கூறினார். ஆச்சாரிய தேவியின் கட்டளைப்படி வாசுதேவ் நகரத்தின் நடுவில் ஒரு கூட்டத்தை கூட்டினார். நகர மக்கள் பெருமளவில் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். வாசுதேவ் கைகளை கூப்பி, நண்பர்களே, நான் எனது தவறுகளால் வறுமை மற்றும் துயரத்திற்கு ஆளானேன். மகாலட்சுமி கனவில் எனக்கு காட்சி கொடுத்து ஐந்து பொருட்களை ஒருபோதும் வீட்டை விட்டு வெளியே கொடுக்கக் கூடாது என்று சொன்னார். இவ்வாறு கூறி அவர் அந்த ஐந்து பொருட்களையும் வரிசையாக விளக்கினார். மக்கள் ஆச்சரியத்துடனும் பக்தியுடனும் இதைக் கேட்டனர். அப்போது வானத்தில் ஒரு தெய்வீக ஒளி பரவியது. மகாலட்சுமி தானே தோன்றினாள். அவள் தோன்றியதும் சூழலில் ஒரு நறுமணம் பரவியது. கோயில்களின் மணிகள் தானாகவே ஒலிக்கத் தொடங்கின. மக்கள் உணர்ச்சி வசப்பட்டு அவளது காலடியில் குனிந்தனர். தாய், வாசுதேவ் சொன்னது உண்மை. இந்த ஐந்து பொருட்களும் என் இருப்பிடத்தின் வேர்கள் என்பதை நீங்கள் அனைவரும் அறிந்து கொள்ளுங்கள். இவற்றை வெளியே கொடுப்பவன் என்னை தானே தன் வீட்டிலிருந்து வெளியே அனுப்புகிறான் என்று சொன்னாள். இதைச் சொல்லி தாய் வாசுதேவின் வீட்டை நோக்கி தன் கையை உயர்த்தினாள். அவர் கண்முன்னே அவரது வீட்டில் மீண்டும் செழிப்பு திரும்பியது. களஞ்சியங்கள் நிறைந்தன. வேலைக்காரர்கள் திரும்பி வந்தனர். வீட்டில் அமைதி நிலவியது. இந்த அதிசயத்தைக் கண்டு நகர மக்கள் திகைத்து நின்றனர். மகாலட்சுமிக்கு ஜெய் என்று கோஷமிட்டனர். இப்போது நகரத்தில் இந்த போதனை பரவியது. யாரும் தங்கள் வீட்டிலுள்ள ஐந்து பொருட்களை வெளியே கொடுக்கக்கூடாது. மக்கள் தங்கள் வீடுகளில் எச்சரிக்கையாக இருக்கத் தொடங்கினர். இதற்கு முன் மூட நம்பிக்கைகளால் விளக்குமாறு, சாம்பல், உப்பு அல்லது விளக்கு போன்றவற்றை மற்றவர்களுக்கு கொடுத்தவர்கள் அதை நிறுத்திவிட்டனர். நகரத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் மெதுவாக செழிப்பு திரும்பத் தொடங்கியது. லட்சுமி தங்கம், வெள்ளி அல்லது பணத்தில் மட்டுமல்ல, வீட்டின் தூய்மை, உணவு, சுத்தம் மற்றும் கண்ணியத்திலும் இருக்கிறாள் என்பதை மக்கள் புரிந்து கொண்டனர். வாசுதேவ் இப்போது நகரத்தின் ஒரு முன்மாதிரியாக மாறினார். அவர் செல்வந்தர் மட்டுமல்ல, தனது செல்வத்தை தர்மம் மற்றும் சேவைக்கு பயன்படுத்தவும் தொடங்கினார். அவர் ஏழைகளுக்காக ஒரு அன்னசத்திரம் கட்டினார். ஆனால் வீட்டுக்குரிய ஐந்து பொருட்களை கொடுப்பதை எப்போதும் மறுத்தார். யார் அவரிடம் இந்த பொருட்களை கேட்டாலும் அவர் பணிவுடன், சகோதரா, இது மகாலட்சுமியின் கண்ணியம். இவற்றை கொடுப்பதால் என்னுடைய செழிப்பு மட்டுமல்ல, உன்னுடைய வீட்டின் செழிப்பும் குறைந்துவிடும் என்று சொல்வார். மக்களும் இந்த போதனையை மனதார ஏற்றுக்கொண்டனர். காலம் கடந்து சென்றது. விஷால்பூர் நகரம் தொலைதூர இடங்களிலும் பிரபலமானது. அங்கு ஏழைகளும் இல்லை, எந்த வீட்டிலும் சண்டையும் இல்லை. இது அனைத்தும் மகாலட்சுமியின் போதனைகளின் விளைவாகவே இருந்தது. மகாலட்சுமி அவ்வப்போது நகரத்திற்கு வந்து வாசுதேவுக்கு ஆசிர்வதித்து, லட்சுமி வெறும் செல்வத்தின் தெய்வம் மட்டுமல்ல, சமநிலை, கட்டுப்பாடு மற்றும் கண்ணியத்தின் சக்தி என்பதை நகர மக்களுக்கு நினைவூட்டினார். இறுதியாக வாசுதேவின் வாழ்க்கையின் மிகப்பெரிய பாடம் இதுதான். லட்சுமியின் அருள் கடின உழைப்பால் மட்டுமல்ல, கண்ணியத்தை கடைபிடிப்பதன் மூலமும் பெறப்படுகிறது. முடிவுரை: மகாலட்சுமி வெறும் செல்வம் மற்றும் செழிப்புக்கான தெய்வம் மட்டுமல்ல, அவள் தூய்மை, மரியாதை மற்றும் ஒழுக்கத்தின் சக்தியும் கூட. இந்த கதையின் மூலம் நமது அன்றாட வாழ்வில் நாம் செய்யும் சிறிய செயல்களும் கூட நமது செழிப்பை எப்படி பாதிக்கின்றன என்பதை நாம் அறிந்து கொண்டோம். வாசுதேவின் கதை நாம் பொருள் சார்ந்த செல்வத்திற்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காமல் வீட்டின் அமைதியையும் தூய்மையையும் கண்ணியத்தையும் காக்க வேண்டும் என்ற முக்கியமான பாடத்தை கற்பிக்கிறது. அடுப்பின் சாம்பல், விளக்குமாறு, எரியும் விளக்கு, உப்பு மற்றும் துணியின் முனை ஆகிய ஐந்து பொருட்கள் வெறும் சாதாரண வீட்டுப் பொருட்கள் அல்ல. அவை வீட்டின் லட்சுமியின் இருப்பிடமாக கருதப்படுகின்றன.
இந்த பொருட்களை மற்றவர்களுக்கு கொடுப்பது நமது செல்வத்தை, நல்லிணக்கத்தை, ஆரோக்கியத்தை, உறவுகளின் இனிமையை மற்றும் வீட்டின் கண்ணியத்தை இழப்பதற்குச் சமம். எனவே மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு கடின உழைப்பு, நேர்மை மற்றும் தர்ம சிந்தனை மட்டும் போதாது. நமது வீட்டின் புனிதத்தையும் கட்டுப்பாட்டையும் பாதுகாப்பது மிகவும் அவசியம். இந்த ஐந்து பொருட்களையும் பேணிக் காப்பது என்பது லட்சுமியை நம் வீட்டிலிருந்து வெளியே அனுப்பாமல் அவளை நம்முடன் எப்போதும் இருக்கச் செய்வதாகும். வாசுதேவின் வாழ்க்கையைப் போல நாமும் இந்த ஞானத்தை பின்பற்றி நமது வீடுகளையும் வாழ்க்கையையும் செழிப்பாகவும் அமைதியாகவும் மாற்றுவோம்.